ஓம் சாந்தி. சாட்சி நிலை தலைப்பு. ஒவ்வொரு காட்சிகளையும் சாட்சி நிலையில் பார்த்து நம்மால் முடிந்தவரை ஞான தானமாகவோ யோக தானமாகவோ குப்தமான முறையில் மனதின் மூலம் சேவை செய்யலாம். சுபமான எண்ணங்களை அனுப்பலாம். இந்த நாடகத்தை நன்றாக புரிந்து நடந்து கொள்வதில் தான் நமது நன்மையே அடங்கியுள்ளது. தனித்தனி ஆத்மாதான் ஒவ்வொருவருமே. நாடகத்தில் அவரவர்க்கு என்ன பாகம் கொடுக்கப்பட்டதோ, அவருடைய ஆத்மாவில் என்ன பதிவாகி இருக்கிறதோ அதன்படி காட்சிகள் ஓடிக்கொண்டிருக்கும். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கான முன் அதற்கு முன் நடந்த காட்சிகளைத்தான் மீண்டும் இப்போது பார்க்கிறோம். இதில் ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்விக்கு இடமே இல்லை. தேக உணர்வில் வருவதால் நம்முடைய ஸ்திதி நிலை மாறி காட்சிகளை பார்த்து துக்கத்தை எடுத்து விடுகிறோம். அழியாத அழிக்க முடியாத நாடகம் இது. பழைய கடனை தீர்த்து கொண்டிருக்கிறோம். மகாபாரதத்தில் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு இருந்த வலிமைக்கு துரியோதனனை ஒரு வினாடியில் அழித்திருக்க முடியும். ஏன் அந்த காரியத்தை அவர் செய்யவில்லை? புன்சிரிப்போடுவே தலையை ஆட்டிக்கொண்டே சாட்சியாக அமைதியாக காட்சிகளை பார்த்து வருகிறார். ஏன் இறைவனிடமிருந்து பெற்ற சக்திகளை துஷ்பிரயோகம் செய்யவில்லை? அதர்மத்திற்கு அழிப்பதற்கு விடவில்லை. சத்தியத்தை அழிப்பதற்கு அவர்கள் பயன்படுத்த மாட்டார்கள். விதிமுறைப்படித்தான் செயலில் வந்தார். வெற்றி தானாகவே நடக்கும். ஆத்மாவின் சுய தர்மமே சாந்தியும் தூய்மையும் தான். அதன்படி நடந்தனர். எனவே நமக்கு கூட பரம்பொருள் புதிய பாதை அமைத்து தருகிறார். முன்பு அப்படி இல்லை. தேக உணர்வில் வந்து பற்று காரணமாக கோபத்தில் வந்து வார்த்தைகளை வாரி கொட்டி பாவத்தையும் கடகடவென சேமித்து வந்தோம். மன நிம்மதியும் இழந்து விட்டோம். நாடகத்தில் எந்த காட்சியையும் மாற்றவோ அழிக்கவோ முடியாது. எப்படி பதிவாகி உள்ளதோ அதன்படிதான் நடக்கும். பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இரண்டுமே சாட்சி நிலையும் தான் தேவை. அவரவர் கணக்கு வழக்கை முடித்து ஆத்மாவின் வீடான சாந்தி தாமத்திற்கு அழைத்துச் செல்லவே இறைவன் வந்திருக்கிறார். நாடகம் முடியும் தருவாயில் உள்ளது. பரம்பொருள் ஒரு வார்த்தை உறுதியாக கூறியுள்ளார். அதில் நம்பிக்கை நமக்குத்தான் வர வேண்டும். நான் இறங்கியிருக்கும் தருணத்தில் எவ்வளவு கெட்ட நிகழ்ச்சிகள் நடந்தாலும் ஒரு நன்மைக்கே. அது என்னவென்று நீங்களே பார்க்க போகிறீர்கள். எனவே சுமையெல்லாம் என்னிடத்தில் கொடுத்துவிட்டு என் ஒருவனின் நினைவில் இருங்கள். வெற்றி உங்களுடைய பிறப்புரிமை என்று கூறியுள்ளார்.
மீண்டும் மலரும் ஞானப் பூக்கள். இதே ஞானத் திரையில் பூக்களை பறிக்க வாரீர் வாரீர்.